அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. இன்றைக்கி வந்து வறுத்து அரைத்த சிக்கன் சுக்கா வந்து செய்ய போகிறேன். அதுக்குள்ளே செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். 5 காய்ந்த மிளகாய், 2 டீஸ்பூன் மல்லி போட்டிருக்கேன், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வந்து இது வந்து வாசனை வர அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கின்னு ரொம்ப கருக விட்டுறாதீங்க. அடுப்பை வந்து சிம்மில் வைங்க. வறுத்துட்டு நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து வறுக்கிற ஸ்டேஜில், ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் வந்து 4 முந்திரி எடுத்து போட்டு அந்த ஹீட்டுலேயே வந்து நம்ம அந்த முந்திரியும் வறுத்துக்கணும். நீங்கள் முந்திரி விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா வேணாம். டேஸ்ட்டு கொஞ்சம் சுவையாக இருக்கும். அதனால் வந்து ஒரு 4 எடுத்து நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்துட்டு நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். அந்த மிளகாலாம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வரணும், மற்றபடி ரொம்ப கருக விட்டுறாதீங்க. நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் வந்து லாஸ்ட்டாக தான் முந்திரியை போட்டு நம்ம அந்த ஹீட்டுலேயே வந்து சூடாக்கி அப்புறம் ஆற விட்டு மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிட்டு வந்தோம்னா, அரைச்ச பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நெய்ஸாக அரைச்சிக்கணும். இதில் வந்து நான் வந்து 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். காரம் இல்லாமல் கலருக்காக வந்து மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் காரம் ஜாஸ்தியாக இருக்குனாக்கா அந்த 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட வேண்டாம். காஷ்மீர் மிளகாய்த்தூளாக இருந்தாலும் போடுங்க. இது காரம் இருக்காது. எங்கள் வீட்டில் உள்ள மிளகாய்த்தூள் வந்து காரம் ஜாஸ்தியாக இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக பட்டு போல் அரைச்சிக்கின்னு அரை கிலோ வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சத்தூள், உப்பு, லெமன்லாம் போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 50 கிராம் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இந்த விழுதை வந்து அரைச்சி வறுத்து அரைத்த மசாலா வந்து விழுதை வந்து இதில் வந்து சிக்கனில் சேர்த்துட்டு லெமன் வந்து இதில் வந்து பாதி லெமன் வந்து இப்பயே சேர்த்துக்கலாம். நான் வந்து பிறகு தான் சேர்த்தேன். நீங்கள் இப்பயே சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஊற விடுங்க. இல்லைன்னா 1/2 அன் ஹவர் ஒரு ஊற விடுறது ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து இந்த சுக்கா செய்யும் போது சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன்லாம் வந்து செய்யும் போது கொஞ்சம் வந்து நம்ம மசாலாலாம் போட்டு ஊற விட்டாக்கா தான் அது ஒரு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது நல்லா வந்து மூடி போட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும் இந்த சிக்கனு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். இதுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா காரத்தன்மையாக இருக்கும். நல்லெண்ணெயும் வந்து சிக்கனுக்கு ரொம்ப வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. பொடிசாக 3 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 டீஸ்பூன் 5 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். விட்டு நீங்கள் வந்து சாதா ஆயிலாக இருந்தாலும் விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வரும்னு ரொம்ப கருக விட்டுறாதீங்க. அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா பொன்னிறமாக வந்த உடனே தான் நம்ம வந்து சிக்கனை எடுத்து இதில் வந்து சேர்க்கணும்.
சேர்த்துட்டு இப்போ நல்லா பொன்னிறமாக நல்லா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கண்ணாடி பதத்துக்கு வரக்கூடாது, நல்லா பொன்னிறமாக வரணும். இந்த சிக்கனை வந்து இதில் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணிலாம் சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்க்காம நம்ம வந்து மூடி போட்டு மூடணும். அந்த சிக்கனில் உள்ள தண்ணியை வந்து போதுமானதாக இருக்கும். லெமன் வந்து பாதி லெமன் வந்து நான் வந்து பிழிஞ்சு விட்டுருக்கேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டும் நம்ம வந்து லெமன் கலந்தாலும் கலந்துக்கலாம். நான் வந்து இப்போ தான் சேர்த்தேன். ஃபஸ்ட்டே சேர்க்குறது நல்லது ரொம்ப. இப்போ வந்து மல்லி வந்து சிறிது கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. அருமையாக இருக்கும். ஒரு சாம்பாரோ இல்லை ரசமோ வச்சு இந்த சுக்கா சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து நல்லா வந்து மீடியமாக அடுப்பை வச்சு மூடி போட்டு வேக விடுங்க. இது நல்லா வந்து அந்த தண்ணிலாம் விட்டு, அந்த சிக்கன் உள்ள தண்ணிலாம் விட்டு நல்லா வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து இடையில இடையில நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளறி கிளறி விடணும். இல்லைன்னா வந்து அடியில் வந்து அந்த மசாலா வந்து தங்கிடும். நாஸ்டிக் தவாவாக இருந்தாக்கா கொஞ்சம் ஒட்டாமல் வரும். இருந்தாலும் இடையில கிளறி விடுறது ரொம்ப நல்லது. இப்போ திரும்பவும் நான் கிளறி விட்றேன். நல்லா ட்ரை ஆகி அந்த மசாலாலாம் அந்த சிக்கனில் படுற அளவுக்கு வந்து ட்ரை ஆகி வரணும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணணும். சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள். அருமையான வறுத்தரைத்த சிக்கன் சுக்கா சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா வந்து ட்ரை ஆகி நல்லா வந்து ரெடி ஆகிட்டாங்க. அனைவரும் என்னோடய FM சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா ரெடி ஆனோடனே இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணின்னு சாப்பிட வேண்டியது தான். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.